வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ம், ஆழமான விஷயத்தை பத்தி பேச போறோம். கௌதம புத்தரோட போதனைகள்ல ஒண்ணு. குறிப்பா சுயத்தை நேசித்தல், புத்தரின் ஆழ்ந்த சூத்திரம் அப்படிங்கிற சில எழுத்துக்கள் அடிப்படையில இத பார்க்க போறோம். இந்த மூலங்கள்ல இருக்கிற கருத்துக்களை கொஞ்சம் ஆழமா அலசலான் இருக்கும். இதோட மைய கருத்தே என்னன்னா, உங்களை நீங்களே நேசியுங்கள் அப்படிங்கிறது தான். இது கேட்கறதுக்கே கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல? ஏன்னா நாம சின்ன வயசுல இருந்து என்ன கேட்டு வளர்ந்தோம்? உன்னை நேசிக்காதப்பா, மத்தவங்கள நேசி அப்படின்னு தானே?
ஆமா ஆமா, அதுதான் ரொம்ப பொதுவான ஒரு கருத்து.
எல்லா கலாச்சாரத்திலையும் மதத்திலையும் குழைதானே சொல்றாங்க. அப்போ புத்தரோட இந்த போதனை ஏன் இவ்ளோ முக்கியம்னு இந்த மூலங்கள் சொல்லுது. சரி, இத விரிவாக பார்ப்போம். இந்த பகுப்பாய்வோட நோக்கம் என்னன்னா, இந்த மூலங்கள் சுய அன்பு பத்தி என்ன சொல்லுது, அத ஆழமா புரிஞ்சுக்கிறது. அது ஏன் மத்த சமூக மத கருத்துக்கள்ல இருந்து மாறுபடுது, அதோட தத்துவம் என்ன, அப்புறம் ஒரு தனி மனுஷனோட ஆன்மீக வளர்ச்சிக்கும் சமூகத்தோட அவனுக்கு இருக்கிற உறவுக்கும் இது எப்படி சம்பந்தப்படுதுன்னு யோசிக்கிறது தான். இந்த மூலம் ஆரம்பத்திலே ஒரு பெரிய முரண்பாட்டு சொல்லுது இல்லையா?
ஆமா.
உலகத்துல இருக்கிற பெரும்பாலான மரபுகள், மதங்கள் எல்லாம் சுய அன்ப வேண்டான்னு சொல்லுது. இல்லனா அது ஒரு மாதிரி தப்பான விஷயம்னு பாக்குது. மத்தவங்களுக்காக வாழு, தியாகம் பண்ணு, ஒன்ன வெறுத்துட்டு மத்தவங்கள நேசி, இந்த மாதிரி தானே நிறைய போதிக்கிறாங்க. ஏன் இந்த வித்தியாசம்? புத்தர் மட்டும் ஏன் இப்படி சொல்றாருங்க மூலம் விளக்குதா?
ஆமா, மூலம் அதுக்கு ஒரு தெளிவான ஆணித்தரமான விளக்கத்தையே கொடுக்குது. அது என்ன சொல்லுதுன்னா, அன்புங்கிறது வந்து ஆன்மாவுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு ஊட்டச்சத்து மாதிரி. நம்ம உடம்புக்கு சாப்பாடு எப்படி முக்கியமோ அதே மாதிரி ஆன்மா நல்லா இருக்கணும்னா, முழுசா வளரணும்னா அன்பு தேவை.
சரி.
சுய அன்பு இல்லைன்னா அந்த அடிப்படை ஊட்டம் ஆன்மாவுக்கு கிடைக்காம போயிடுது. அதனால ஆன்மா பலவீனமாயிடுது, ஒரு மாதிரி நோயுற்று முழுசா மலராமலே போயிடுதுன்னு மூலம் சொல்லுது.
ஓஹோ.
இது ஏதோ உணர்வு ரீதியான குறைபாடு மட்டும் இல்ல, ஆன்மாவோட அடிப்படையே இது பாதிக்குதுன்னு சொல்லுது. இந்த விளக்கம் இன்னும் ஒரு படி மேல போய் ரொம்ப தைரியமான, கொஞ்சம் அதிர்ச்சி தர்ற மாதிரியான ஒரு கருத்தையும் சொல்லுது.
அப்படியா? என்ன அது?
இந்த மூலம் என்ன சொல்லுதுன்னா, பொதுவா உலகத்துல இருக்கிற எந்த அரசாங்கமா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு பெரிய மத அமைப்பா இருந்தாலும் சரி, அவங்க வந்து மக்கள் ஆன்மீக ரீதியா ரொம்ப பலமா சுயசார்போட விழிப்பா இருக்கிறது விரும்புறது இல்லையா?
ஏன் அப்படி?
ஏன்னா ஆன்மீக பலமும் தெளிவும் இருக்கிற ஒருத்தர் வந்து மத்தவங்க சொல்றத அப்படியே கேட்டுன்னு இருக்க மாட்டாங்க. அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள சாக வரமாட்டாங்க. அவங்க சுதந்திரமா யோசிப்பாங்க, கேள்வி கேட்பாங்க, அதிகாரத்தையே கேள்வி கேட்பாங்க. அதனால மூலம் அவங்கள ஒரு மாதிரி கலகக்காரன்னு கூட சொல்லுது.
ஹம் ம், புரட்சிகரமானவரா?
ஆமா, அமைதிக்கு பங்கம் விளைவிக்கிறவர் இல்ல, ஆனா இருக்கிற நிலையே கேள்வி கேட்கிறவரா இருப்பாரு. சுய அன்புங்கிறது சும்மா தன்னைத்தானே பாராட்டிக்கிறது இல்ல. அது ஒருத்தரை உண்மையான சுதந்திரத்துக்கு கொண்டு போகும்னு மூலம் சொல்லுது. அது வந்து ஒருத்தரை புரட்சிகரமான சிந்தனையாளரா மாத்தக்கூடிய சக்தி அதுக்கு இருக்கு. விஷயங்களை மேலோட்டமா பார்க்காம அதோட ஆணி வேர் வரைக்கும் போய் புரிஞ்சுக்கிற திறனை வளர்க்கும்.
ஹம்.
இப்படி ஆழமா புரிஞ்சுக்கிற, உள்ளுக்குள்ள பலமா இருக்கிற ஒருத்தரை யாரும் ஈஸியா ஏமாத்தவோ சுரண்டவோ இல்ல அடிமைப்படுத்தவோ முடியாது. இந்த மூலம் இன்னும் கொஞ்சம் கடுமையாவே சொல்லுது. சில அமைப்புகள், குறிப்பா அது சொல்ற பாதிரியார்கள், அரசியல்வாதிகள் மாதிரி அதிகாரத்துல இருக்கிறவங்க மக்களோட இந்த ஆன்மீக பலவீனத்தையும் அறியாமையும் வச்சுதான் தங்களோட அதிகாரத்தை நடத்துறாங்கன்னு சொல்லுது.
ஓ.
அதனால அவங்க சுய அன்பை ஊக்குவிக்கிறதே இல்ல. ரொம்ப கடுமையான வார்த்தைகள்ல மூலம் இவங்கள மக்கள்கிட்ட இருந்து சக்தியை உறிஞ்சிற ஒட்டுண்ணிகள்னு சொல்லுது.
அடேங்கப்பா.
இது ரொம்ப வலுவான குற்றச்சாட்டு. ஆனா இது மூலத்தோட கருத்துங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்.
இது உண்மையிலே கொஞ்சம் யோசிக்க வைக்குது. அப்போ மக்களை ஆன்மீக ரீதியா பலவீனமா வச்சுக்க இவங்க பயன்படுத்துற முக்கியமான தந்திரம் என்னவா இருக்கும்?
இங்கதான் இது மிகவும் சுவாரஸ்யமாகிறது. ஆ இந்த மூலம் அது ரொம்ப தெளிவா சொல்லுது. அது என்னன்னா, உங்களை நேசிக்காதீங்க அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்றதுதான். இது நூத்துக்கு நூறு வேலை செய்யும் உத்தின்னு கூட மூலம் சொல்லுது. ஏன்னா இதுக்கு பின்னால ஒரு ஆழமான உளவியல் உண்மை இருக்கு.
என்ன அது?
அதாவது தன்னை நேசிக்க தெரியாத, தன்னை மதிக்காத ஒருத்தரால வேற யாரையுமே உண்மையா ஆழமா நேசிக்க முடியாதுங்கிறதை இந்த அதிகார மையங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்குன்னு மூலம் சொல்லுது. அதனால அவங்க மத்தவங்கள நேசிங்கன்னு சொல்றது ஒரு மேலோட்டமான நாடகம் மாதிரி, இல்லைன்னா ஒரு தந்திரம்தான்.
அப்படியா?
ஆமா, ஏன்னா அந்த அன்புக்கு அடிப்படையான வேர், அதாவது சுய அன்பு, அதையே அவங்க வெட்டிடுறாங்க. நீங்களே உங்களை நேசிக்க முடியலன்னா மத்தவங்க மேல காட்டுற அன்பு எப்படி உண்மையானதா இருக்க முடியும்? அது ஒரு கடமையா, இல்ல பாரமா, இல்ல மத்தவங்க ஏத்துக்குவாங்களாங்கிற ஒரு எதிர்பார்ப்புல செய்யறதா தானே இருக்கும்.
சரிதான்.
அது மட்டும் இல்ல, இந்த அமைப்புகள் சுய அன்புக்கு சுயநலம், அகங்காரம், பாவம் இந்த மாதிரி தப்பான முத்திரையை குத்தி மக்கள் அது பக்கம் போறதையே தடுக்கிறாங்கன்னு மூலம் சொல்லுது.
ஆமா, அது உண்மைதான்.
தன்னை நேசிக்கிறதே ஏதோ தப்பான விஷயம் மாதிரி ஒரு எண்ணத்தை உருவாக்கிடுறாங்க.
நீங்க சொல்றது சரிதான். பொதுவா சமூகத்துல கூட அப்படிதானே. ஒருத்தர் தன்னை நேசிக்கிறான்னு சொன்னா உடனே அகங்காரம் பிடிச்சவன், தற்பெருமை பேசுறான் அப்படின்னு பாக்குறோம். நார்சிசிசம்னு சொல்றோமே, அந்த மாதிரி. இந்த ஆதாரம் இந்த பொதுவான தப்பெண்ணத்தை எப்படி பாக்குது?
ஆமா, இந்த பொதுவான தப்பெண்ணத்தை இந்த மூலம் நேரடியாவே எதிர்கொள்ளுது. அது மட்டும் இல்ல, அது அப்படியே தலைகீழா புரட்டி போடுது. இது முற்றிலும் தப்பு, இது ஒரு பெரிய மாயைன்னு மூலம் சொல்லுது. தன்னை உண்மையா ஆழமா நேசிக்கிற ஒரு மனுஷன் கிட்ட அகங்காரம், அதாவது ஈகோ, இருக்கவே இருக்காதுன்னு உறுதியா சொல்லுது.
ஓஹோ.
ஏன்னா ஈகோங்கிறது ஒரு போலி அடையாளம், ஒரு முகமூடி மாதிரி.
அது எப்பவும் மத்தவங்களோட ஒப்பிட்டு தன்னை பெருசா காட்டிக்கிறதுல தான் வாழுது. ஆனா சுய அன்புங்கிறது தன்னை முழுசா ஏத்துக்கிறது, தன் இயல்புலேயே ஒரு நிறைவா உணர்றது. அங்க ஒப்பிடுறதுக்கோ போலியான பெருமைக்கோ இடமே இல்ல. அதுக்கு பதிலா தன்னை நேசிக்காம ஒருவேளை தன்னை வெறுத்துக்கிட்டு ஆனா வெளியில மத்தவங்கள நேசிக்கிற மாதிரி இல்ல தியாகம் பண்ற மாதிரி காட்டிக்கிறதுல தான் மிகப்பெரிய அகங்காரம் உருவாகும் மூலம் ஒரு ஆச்சரியமான விஷயத்த சொல்லுது.
இது வித்தியாசமா இருக்கே.
ஆமா, ஏன்னா இது ஒரு விதமான பாசாங்கத்தனம் ஆயிடுது. உள்ளுக்குள்ள வெறுமையா உணரும் போது அதை மறைக்க மத்தவங்க கண்ணுல தன்னை நல்லவனா பெரிய மனுஷனா காட்டிக்க முயற்சி பண்றாங்க. உதாரணத்துக்கு இந்த மூலம் சில சமூக சேவகர்கள், மத பிரச்சாரகர்கள் இல்ல தீவிரமான கொள்கைவாதிகள் மாதிரி இருக்கிறவங்கள கூட சுட்டி காட்டுது. இவங்க கிட்ட சில சமயம் வெளியே தெரியாட்டி கூட உள்ளுக்குள்ள பெரிய அகங்காரம் இருக்கலாம்னு சொல்லுது. காரணம், அவங்க தங்களை மத்தவங்கள விட உயர்ந்தவங்களா, புனிதமானவங்களா, மத்தவங்களுக்காகவே வாழ்றதா நினைச்சுக்கிறாங்க. ஆனா அவங்களோட இந்த செயல்கள், அன்பு எல்லாமே சுய அன்புங்கிற உண்மையான அடித்தளத்திலிருந்து வராததால அது பெரும்பாலும் போலியா இல்ல அவங்க ஈகோவை திருப்தி செய்யறதா இருக்கலாம்னு மூலம் கடுமையா வாதிடுது. மறுபடியும் சொல்றேன், இது இந்த மூலத்தோட ஒரு பார்வை.
இது ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம்தான். வெளிய பார்க்க நல்லதா தெரியுற செயல்களுக்கு பின்னால கூட ஈகோ இருக்கலாம்னு சொல்றது ஒரு புது கோணம். அப்போ அகங்காரமே இல்லாத உண்மையான அன்பை நோக்கி போகணும்னா முதல் படி என்ன? இந்த போலியான அன்பிலிருந்து விடுபட்டு உண்மையான அன்பை அனுபவிக்க மூலம் என்ன சொல்லுது?
ஆமா, ரொம்ப தெளிவா ரொம்ப அழுத்தமா சொல்லுது. தன்னை நேசிக்கிறது தான் அந்த முதல் படி. அது ஒண்ணுதான் முதல் படி, மத்ததெல்லாம் தானா நடக்கணும் கூட சொல்லுது. ஒருத்தர் தன்னை நேசிக்க ஆரம்பிக்கும் போதுதான் அன்போட உண்மையான சுவைய, அதோட ஆழத்தை முதன் முதல்ல தனக்குள்ள உணர்றாரு.
சரி.
ம் அது அவருக்குள்ள ஒரு பேரானந்தத்தையும் அமைதியையும் நிறைவையும் கொடுக்குது. அது வரைக்கும் அவர் அன்பை வெளியே தேடிட்டு இருந்திருக்கலாம், மத்தவங்க கிட்ட எதிர்பார்த்துட்டு இருந்திருக்கலாம். ஆனா சுய அன்பு வரும்போது அந்த அன்பு தனக்குள்ளேயே ஊற்றெடுக்க ஆரம்பிக்குது. அப்படி உள்ளுக்குள்ள அன்பு நிறைஞ்சு வழியும் போது அது எப்பவுமே உள்ளுக்குள்ளேயே தேங்கி நிக்காது.
ம்ஹும்.
அது தானாவே எந்த முயற்சியும் இல்லாம வெளியில பாய ஆரம்பிக்குது. மூலம் இத காதல் ஒருபோதும் தேங்காது, அது எப்போ நிறைஞ்சு வழியும்னு அழகா சொல்லுது. அந்த அன்பு இயற்கையாவே தன்னை சுத்தி இருக்கிறவங்கள நோக்கி போக ஆரம்பிக்குது. அது ஒரு கடமையாவோ கட்டாயமாவோ இல்லாம ஒரு இயல்பான பகிர்வா, ஒரு கொண்டாட்டமா இருக்கும். அது மட்டும் இல்ல, இந்த உண்மையான அன்பு ஒரு தடவை வெளிப்பட ஆரம்பிச்சா அது ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள நிக்காது.
விரிவடையும்னு சொல்றீங்களா?
ஆமா, அது தொடர்ந்து விரிவடைஞ்சுக்கிட்டே போகும். தன்னை நேசிக்கிறதுல கிடைக்கிற அந்த ஆழமான சந்தோஷத்தை ஒருத்தர் உணர்ந்ததுக்கு அப்புறம் அந்த அன்பை மத்தவங்களோட பகிர்ந்துக்கும் போது அந்த சந்தோஷம் இன்னும் பல மடங்கு பெருகிறதா அவர் உணர்வார்னு மூலம் சொல்லுது. இந்த அன்பு வெறும் மனுஷங்களோட நிக்காது. அது மெதுவா விலங்குகள், பறவைகள், மரங்கள், செடிகள், ஏன் நம்ம உயிரில்லாததுன்னு நினைக்கிற பாறைகள், மலைகள், நதிகள்னு இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லாத்து மேலேயும் பரவும்.
அப்படியா?
ஆமா, ஒரு சின்ன கூழாங்கல்ல அமைதியான ஏரியில போட்டா அது எப்படி சின்ன சின்ன அலைகளை உருவாக்கி அந்த அலை ஏரி முழுக்க பரவுதோ, அதே மாதிரி தன்னை உண்மையா நேசிக்கிற ஒரு தனி மனுஷனால தன் உள்ளத்துல மலர்ந்த அன்பால இந்த பிரபஞ்சம் முழுசையும் அன்பால நிரப்ப முடியும்னு மூலம் ஒரு அழகான சக்தி வாய்ந்த உவமையோட விளக்குது.
ஆஹா, கேட்கவே நல்லா இருக்கு.
இது வெறும் கவிதை இல்ல, அன்போட எல்லையற்ற தன்மையை சொல்ற ஒரு ஆழமான தத்துவம்.
இந்த ஓமை ரொம்ப அருமை. அன்போட அந்த விரிவை நல்லா காட்டுது. சரி, புத்தர் மாதிரி ஞானம் அடைஞ்ச ஒருத்தரால மட்டும்தான் உங்களை நேசியுங்கள்னு இவ்வளவு உறுதியா சொல்ல முடியும்னு இந்த மூலம் சொல்லுது இல்லையா? அதோட ஆழமான காரணம் என்னவா இருக்கும்? இது சும்மா ஒரு அறிவுரை மாதிரி தெரிஞ்சாலும் ஏன் இது இவ்ளோ புரட்சிகரமா பார்க்கப்படுது? அப்படியானால் இதெல்லாம் உங்களுக்காக, அதாவது நம்ம ஸ்ரோதாக்களுக்காக என்ன அர்த்தம் கொடுக்குது?
அதுக்கு காரணம், இந்த உங்களை நேசிங்கன்ற போதனை கேட்கறதுக்கு சிம்பிளா இருந்தாலும் அதோட தாக்கம் ரொம்ப ஆழமானது, புரட்சிகரமானது. நாம முன்னாடியே பேசின மாதிரி இது வந்து மக்களோட ஆன்மீக பலவீனம், அவங்களோட சுய வெறுப்பு மேல கட்டப்பட்ட சுரண்டல் அமைப்புகளை நேரடியா கேள்வி கேக்குது.
ம் அந்த மத அரசியல் அமைப்புகளை சொல்றீங்களா?
ஆமா, இந்த மூலம் குறிப்பிடுற அந்த அதிகார கட்டமைப்புகளோட அஸ்திவாரத்தையே இது அசைச்சு பாக்குது. ஏன்னா அவங்களோட அதிகாரம் பெரும்பாலும் மக்கள் தங்களை நம்பாம, தங்களை முழுசா நேசிக்காம வெளியில இருந்து வழிகாட்டுதலுக்காக அவங்கள சார்ந்து இருக்கிறதுல தான் நிக்குது. சுய அன்பு மறுக்கப்படும் போது ஆன்மாவுக்கு சரியான ஊட்டச்சத்து இல்லாம, சரியான கவனிப்பும் இல்லாம மண்ணுல புதைஞ்ச ஒரு விதை மாதிரி அப்படியே தங்கிடுதுன்னு மூலம் ஒரு நல்ல உருவகத்தை பயன்படுத்துது.
சரி.
உடம்பு வேணா வளரலாம், அறிவு கூட வளரலாம், ஆனா அந்த உள் வளர்ச்சி, அந்த ஆன்மீக மலர்ச்சி தடைபடுது. எப்போ ஒருத்தருக்கு சுய அன்புங்கிற சரியான மண் கிடைக்குதோ, எப்போ அவர் தன்னை நேசிக்க கத்துக்கிறாரோ, அப்போதான் அந்த ஆன்மா விதை முளைச்சி செடியாகி மரமா வளர்ந்து பூத்து காய்க்க முடியும்.
ஓஹோ.
இந்த முழுமையான வளர்ச்சியத்தான் நாம ஆன்மீக விழிப்புணர்வுன்னு சொல்றோம். இந்த உண்மைய, இந்த ஆழமான ரகசியத்தை புத்தர் மாதிரி முழுசா ஞானம் அடைஞ்சவங்களால மட்டும்தான் எந்தவித சமரசமும் இல்லாம தைரியமா சொல்ல முடியும். ஏன்னா இது இப்போ இருக்கிற அதிகார அமைப்புகளுக்கும் அவங்க பரப்புற கருத்துகளுக்கும் நேரடி சவாலா இருக்கு. அதனாலதான் இது ஒரு புரட்சிகரமான போதனைன்னு மூலம் கருதுது.
ஆக சுருக்கமா சொல்லணும்னா, இந்த பௌத்த பார்வை, அதாவது நம்ம பார்த்த இந்த மூலங்களோட அடிப்படையில சொல்ற பார்வை, சுய அன்ப நாம நினைக்கிற மாதிரி ஒரு குறுகிய சுயநலமாவோ அகங்காரமாவோ பார்க்கல. அதுக்கு பதிலா அதத்தான் உண்மையான தன்னலமற்ற அன்புக்கும் அசைக்க முடியாத ஆன்மீக வலிமைக்கும், ஏன் அமைதியான வழியில சுரண்டலை எதிர்க்கிற ஒரு விதமான உள் எழுச்சிக்கும் கூட அடித்தளமா இருக்குன்னு சொல்லுது.
ஆமா, சரியா சொன்னீங்க.
உங்களை நீங்க உண்மையா நேசிக்கிறது தான் மத்த எல்லாரையும், ஏன் இந்த பிரபஞ்சம் முழுசையுமே நேசிக்கிறதுக்கான சாவின்னு சொல்ற மாதிரி இருக்கு.
இதுல ரொம்ப ஆச்சரியமான கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஆதாரம் சுய அன்பை வெறும் தனிப்பட்ட ஒருத்தரோட மனநலம் சம்பந்தப்பட்ட விஷயமா மட்டும் சுருக்கல.
ம்.
வேற என்னவா பாக்குது?
அது அதை ஒரு ஆழமான ஆன்மீக பயிற்சியாவும் பாக்குது. அதே நேரத்துல சமூக அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செயலாவும் பாக்குது. இது வந்து தனிநபரோட உள் மன வலிமைக்கும் அவரை சுத்தி இருக்கிற சமூக கட்டமைப்புகளுக்கும் அதிகார மையங்களுக்கும் இடையில இருக்கிற ஒரு சிக்கலான ஆனா ரொம்ப முக்கியமான உறவை பத்தி நம்மள ஆழமா யோசிக்க வைக்குது.
அப்போ சுய அன்புங்கிறது நம்மள மட்டும் மாத்துறது இல்லையா?
இல்ல, மூலம் சொல்றத பார்த்தா உங்க சுய அன்புங்கிறது உங்களை மட்டும் மாத்துற விஷயம் இல்ல. அது நீங்க வாழ்ற சமுதாயத்தோட உங்க உறவையும் அதிகாரத்தோட உங்க நிலையையும் கூட மாத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த கருவின்னு இந்த மூலம் சொல்ல வருது.
சரி, இறுதியா உங்கள் எல்லோருக்குமான ஒரு சிந்தனைக்குரிய கேள்வி. நம்ம சமூகத்துல பெரும்பாலும் மத்தவங்கள முதல்ல நேசி, தியாகம் பண்ணுன்னு தான் சொல்றாங்க. ஆனா நாம இன்னைக்கு பார்த்த இந்த ஆதாரம் அதுக்கு நேர் எதிரா முதல்ல உங்களை நேசிங்க, அதுதான் எல்லாத்துக்கும் அடிப்படைன்னு அடிச்சு சொல்லுது. ஒருவேளை இங்க சொன்ன மாதிரி சுய அன்பு நீங்க ஒரு தீவிரமான பயிற்சியாவே எடுத்துக்கிட்டு அத ஆழமா வளர்த்துக்க முயற்சி செஞ்சா அது உங்களோட சொந்த ஆன்மீக பலம், உங்க தன்னம்பிக்கை, உங்க வாழ்க்கைய பத்தின உங்க பார்வை, இது எல்லாத்தையும் எப்படி மாத்தும்? அது மட்டும் இல்லாம உங்களை சுத்தி இருக்கிற மனுஷங்களோட உங்க உறவுகளையும் சமூக அமைப்புகளோட உங்க தொடர்புகளையும் இது எப்படி பாதிக்கும்னு நினைக்கிறீங்க? இந்த சுய அன்பு பயிற்சி உங்களை எங்க கொண்டு போகும்? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த ஆழமான சவாலான சிந்தனைகளை எங்க கூட சேர்ந்து ஆராய்ஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.